உயிர் நாடிய உயிர் நாடும் எல்லா வகையிலும் எல்லா இடத்திலும் எப்போதும் தன்னுடைய நிலைப்பாட்டையும் ஆஹ், சன்மார்க்கத்தையும் ந- அவருடைய செயல்கள் எல்லாம் சன்மார்க்கத்தை ஒட்டியே இருக்கும். அதில் வந்து நியாயம், உண்மை, நேர்மை எல்லாமே இருக்கும். ஓகே, அதனால் அவர் நம்ம சன்மார்க்கியாக இங்கே இருந்து பணி செய்கிறதுக்கு ஒரு பாராட்டுதல் தான் இது. அருட்பெரும்
ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா.
திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலவிளங்க, சிவானுபவம் விளங்க, திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருளுதவும் பெருஞ்செயவா மறுவிளங்கு பெருவழி மகிழ்ந்து ஒரு விளங்க, வழங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவக்கொழுந்தே. வானார் அனைவர் வருகை உளார் நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இளம் புகழ் போகம் பெறுவர். பின் புண்மை ஒன்றும் காணார் இன்னாமும் கருதுகின்றோர் ஒற்றி நடுவதன்பால் வானாரும் ஒற்றவையே வடிவை மாணிக்கம் என்று தீபம் அறக்கட்டளை வாழ்த்துகிறது. தீர்காயுளும் செல்வ பெருக்கம் நோயற்ற வாழ்வும் நுகரும் கீர்த்தியும் சிவந்திகள் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க மகிழ்ந்து அருட்பெருஞ்சோதி துணையால் வாழ்க வாழ்க வளம் பெற.